வணக்கம் ஐயா, என்னுடைய பேர் சா கவிதாஸ்ரீ. நாங்க மருதத்திணை சார்பாக கீழடி அகழ்வாராய்ச்சி மாதிரியை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறது வந்து வைகை ஆற்றங்கரையில இருந்து, மதுரையில இருக்கக்கூடிய வைகை ஆற்றங்கரையில இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய கீழடி அப்படிங்கிற இடத்தையும், பள்ளிச்சந்தை அதன் அருகாமையில இருக்கக்கூடிய நூத்தி பத்து ஏக்கர் தென்னந்தோப்புகளால நிறைந்திருக்கக்கூடிய பள்ளிச்சந்தை அப்படிங்கிற இடத்தையும் ஆஹ் அகழ் அகழாய்வு செஞ்சிருக்காங்க. அந்த வகையில இதனுடைய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கே வி ராமன் அவர்கள் தான் முதன் முதல்ல அஹ், குந்தி தேவி சதுர்வேதி மங்கலம் அப்படிங்கிற இடத்துல தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய குன்றுகளை பாக்குறாரு. அவர் முதல்ல ஆய்வு நடத்துறாரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கே ராஜன் அவர்கள் ஆய்வு நடத்துறாரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையிலான இந்திய தொல்லியல் துறை ஆய்வாளர் அவர் வைகை பிரிவு பெங்களூரு ஆறாம் வகை பிரிவை சேர்ந்தவர் வந்து வந்து ஆய்வு நடத்துறாரு. அதன் வகையில மொத்தம் பத்து கட்ட ஆய்வுகள் இது அளவுல நடந்திருக்கு. முதல் கட்ட ஆய்வுல தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. அந்த பானை ஓடுகளில் எல்லாம் ஆ, சா, மா முதலான எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. இரண்டாம் கட்ட அகழாய்வுல வந்து மட்பாண்டங்கள், அதுவும் மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மட்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. மூன்றாம் கட்ட அகழாய்வுல வந்து பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஓடுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட ஓடுகள்ல ஏ, நெடில் நே, அதுக்கப்புறம் மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட ஓடுகள், மா, நெடில் சா, இந்த மாதிரியான எழுத்துக்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. நான்காம் கட்ட அகழாய்வுல வந்து மூன்று கட்ட அகழாய்வு வந்து இந்திய தொல்லியல் துறையிலால நடத்தப்பட்டாலும் நான்காம் கட்ட அகழாய்வு அப்படிங்கிறது தமிழக தொல்லியல் துறையினால நடத்தப்படுது. மூன்றாம் கட்ட அகழாய்வுக்கு பின்னாடி இந்திய தொல்லியல் துறை கீழடியை கைவிட்டுடுறாங்க. நான்காம் கட்ட அகழாய்வா வந்து ஆஹ் வழக்கறிஞர் கனிமொழி அவர்கள் தொடுத்த வழக்கின் பேர்ல தமிழக தொல்லியல் துறை அதை கையில் எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நான்காம் கட்ட அகழாய்வுல மண்ணால் செய்த பொருட்கள், முதுமக்கள் தாழி, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் நான்காம் கட்ட அகழாய்வுல கிடைக்குது. அதன் பிறகு ஐந்தாம் கட்ட அகழாய்வில் வந்து வடிகால் வசதி வந்து அந்த மக்கள் எப்படி செஞ்சு வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது கிடைக்குது. பீப்பாய் வடிகட்டி குழாய் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆறாம் கட்ட அகழாய்வுல உரை கிணறுகள் கிடைச்சிருக்கு. எலும்பு கூடுகள் வந்து கிடைச்சிருக்கு. இந்த எலும்பு கூடுகள் வந்து ரெண்டு வகையில இருக்கு. ஒண்ணு வந்து மண்ணிலேயே அக்காலத்து மக்கள், அதாவது அவங்க இருக்கக்கூடிய கீழடி ஆஹ் பள்ளிச்சந்தை அப்படிங்கிற இடத்துல அவங்க வாழறாங்க. ஆனா கொந்தகை அப்படிங்கிறது கீழடியும் பள்ளிச்சந்தையிலும் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் தள்ளி கொந்தகை அப்படிங்கிற இடத்துலதான் அந்த மக்கள் தங்களுடைய இறந்த சுற்றத்தினரோட உடல்களை எல்லாம் அடக்கம் செய்யறாங்க. அந்த வகையில ஆஹ் இறந்த சுற்றத்தினர் உடல்களை அடக்கம் செய்வது வெறுமனே மண்ணிலையும் அடக்கம் செஞ்சிருக்காங்க, முதுமக்கள் தாழியிலையும் அடக்கம் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு ஏழாம் கட்ட அகழாய்வில் சுடுமண் பொம்மைகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. எட்டாம் கட்ட அகழாய்வில் எடை கற்கள் வந்து கிடைச்சிருக்கு. எட்டாம் கட்ட அகழாய்வினுடைய இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, தமிழக அரசு அன்றைய முதலமைச்சராக இருந்த கே எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களால வந்து பன்னிரெண்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பளவிலான நிதி உதவி நிதி உதவி செய்யப்பட்டு அங்க அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாம் கட்ட அகழாய்வுல அந்த மக்கள் விளையாட்டுக்கு பயன்படுத்திய விளையாட்டு குச்சிகள், ஆட்டக்காய்கள் இது எல்லாமே கிடைச்சிருக்கு. அதன் பிறகு பத்தாம் கட்ட அகழாய்வுல வந்து சுடுமண் சக்கரங்களும் ஆஹ் யானை தந்தத்தால் செய்யப்பட்ட பொருட்கள், நூல் நூற்கும் தக்களி அப்படிங்கிற பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. ஆஹ் சுடுமண் சக்கரங்கள், யானை தந்தத்தால் செய்யப்பட்ட பொருட்கள்ன்றது இறந்த யானைகளின் தந்தங்களால செய்யப்பட்ட பொருட்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் போர்லையும் வயது முதுமை காரணமாக இறந்த யானைகளின் பொருட்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படியே இந்த பக்கம் வாங்க, நாங்க இதுல இருந்து சில பொருட்களை காட்சிப்படுத்தியிருக்கோம். குடுவைகள் கிடைச்சிருக்கு. அதன் பிறகு மரத்தால் செய்யப்பட்ட தாயக்கட்டை, ஆஹ் மண்ணால் செய்யப்பட்ட ஆபரணங்கள், அதன் பிறகு கிரேக்க நாட்டுக்கும் நமக்கும் வந்து அன்றைய காலகட்டத்துல இருந்த தொடர்பின் காரணமாக மிளிர் அணிகலன்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கு. அதன் பிறகு அரேபிய முத்திரைகள் பொறிக்கப்பட்ட, அரச முத்திரைகள் பொறிக்கப்பட்ட சில சுவடுகள் எல்லாமே கிடைச்சிருக்கு. பாசிகள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த பக்கம் வந்தோம்னா தங்க நாணயங்கள், இது எல்லாமே நம்ம நாட்டுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய தங்க நாணயங்கள். அதன் பிறகு முத்திரை, சில முத்திரைகள், அதாவது மண்ணால செஞ்சு சில முத்திரைகளை அக்காலத்துல இருந்திருக்கக்கூடிய அரசர்கள் ஆஹ் செஞ்சு பயன்படுத்தியிருக்காங்க. அஹ் பகடக்காய்கள் கிடைச்சிருக்கு, ஆட்டக்காய்கள் கிடைச்சிருக்கு. இந்த ஆட்டக்காய்கள் வந்து அக்காலத்துல இருக்கக்கூடிய பெண்டீர் விளையாடின ஆட்டக்காய்களாக கருதப்படுது. நாணயங்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் சட்டை பொத்தான்கள் கிடைச்சிருக்கு. ஈம காரியம் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே கிடைச்சிருக்கு. அறவை கற்கள், நூல் நூற்கும் தகழி, இது எல்லாமே கிடைச்சிருக்கு. அதன் பிறகு இந்த கீழடி அப்படிங்கிற இந்த அமைப்பை வந்து நாங்க எப்படி செஞ்சோம் அப்படின்னா, ஆஹ் கஞ்சியில வந்து வேஷ்டியை ஊற போட்டு அது மேல சேற்றை வந்து பூசி, அதன் பிறகு வந்து ஆஹ் சின்ன சின்ன பானை ஓடுகள் எல்லாம் அதன் மேல ஒட்டி கீழடி அப்படிங்கிற இந்த அமைப்பை செஞ்சிருக்கோம். இப்ப நாங்க உங்களுக்கு காட்சிப்படுத்தின எல்லாமே எங்களுடைய துறை, எங்க திணை மாணவர்கள் மூலமாக முழுக்க முழுக்க அவங்களுடைய கைவண்ணத்துல செய்யப்பட்டது எல்லாமே. நன்றிங்க ஐயா.
நான் என் பேர் வந்து மதுமிதா. நான் முதுகலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். இந்த மருத திணையில வந்து கீழடின்ற தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தலைப்பு வந்து நாங்க மாணவர்களே வந்து எல்லா எல்லா பொருட்களையும் வந்து கைவினையிலேயே வந்து பண்ணியிருக்காங்க. எதுவுமே வந்து கடையில் வாங்கிட்டு வந்து வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. பசங்களே வந்து எல்லாம் உழைச்சி பண்ணியிருக்காங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் ப சரஸ்வதி. முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு படிக்கிறேன்.
அனிதா, முதுகலை முதலாம் ஆண்டு.
கே நிகிதா, முதுகலை முதலாம் ஆண்டு.
என் பேர் சௌந்தர்யா. நான் வந்து மூன்றாம் ஆண்டு வரலாறு வரலாறு படிக்கிறேன்.
இது வந்து நான் வந்து சரண்யா, மூன்றாம் ஆண்டு வரலாறு படிக்கிறேன். வரலாறு படிக்கிறதுனால எனக்கு இதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் நாங்கள் படித்ததெல்லாம் வந்து இங்கே பா பார்க்க முடியுது.
பிஏ ஹிஸ்ட்ரி கீதா. இது வந்து நல்லா இருந்தது, சூப்பராக இருக்கு. நான் எங்கேயும் பார்த்ததில்ல, செம்மையா இருக்கு.